வணக்கம் மக்களே. ஸோ பொதுவாக நம்ம மக்களோட கருத்து எப்பயுமே தப்பாகாது அப்படின்றதான் உண்மை. அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு ஏழு நாட்களுக்குள்ளேயே வீட்டில் வந்து பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க பண்ற விடயங்களை பார்த்து ஒட்டுமொத்த மக்களும் மோஸ்ட் ஆஃப் the people வந்து பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு அழைத்தார்கள். ஸோ இப்போ நடக்கிற விடயங்கள் எல்லாமே சீசன் செவன்ல ஆரி அவர்களுக்கு எப்படி நடந்துச்சு, அவர் எப்படி நடந்தாரோ அதே மாதிரி தான் அர்ச்சனா அவர்களுக்கும் நடக்குது. அவங்களும் அப்படிதான் நடக்கிறாங்க. ஸோ வர்றவங்க போறவங்கெல்லாம் அர்ச்சனா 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 அர்ச்சனாவை பற்றி தான் பேச்சு, அர்ச்சனாவுக்கு தான் வாழ்த்து. ஸோ அப்படி இப்போ ஒரு விடயம் ஒன்று நடந்துச்சு. அதாவது புள்ளி கேங்கோட உபதலைவர், சரிங்களா, தலைவர் கமல்ஹாசன், உபதலைவர் வந்து மாயா மாயா ஹாசன். ஸோ அப்போ அவங்களுடைய ஃபேமிலி அவங்க வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்தவங்க எல்லாருமே அர்ச்சனாவை தான் ஃபர்ஸ்ட் வந்து புகழ்ந்தார்கள், சரிங்களா. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது இந்த மாயாவை பற்றி எதுக்கு இந்த இல்லாத விடயங்கள், அதாவது அவங்க கைண்ட் கார்ட்ஸாம், அவங்க தான் ஸ்ட்ராங் பிளேயராம் அப்படின்னு. என்ன ஸ்ட்ராங் பிளேயரு? இந்த பிக் பாஸ் சீசன் செவன்லேயே மோஸ்ட் வீக்கஸ்ட் பிளேயர் அப்படின்னா அது மாயா தான், சரியா, அதுதான் உண்மை. சரி, அதை பற்றி அந்த பொய்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ரவீனாவை காப்பாற்ற நடக்கும் நாடகங்கள், சரிங்களா. இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நம்ம இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு ஆரம்பிக்கும் முதலே நம்ம சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, வர்றவன் போறவன் எல்லாம் கண்டிப்பா அர்ச்சனா அவர்களை வந்து புகழ்வாங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருப்பவர்கள் வந்து சில பேர் வன்மத்தின் உச்சத்துல ஆடினாலும் பொறாமையின் உச்சத்துல ஆடினாலும் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எப்படியுமே இப்போ பார்க்கக்குள்ள இப்போ உண்மை தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு, சரிங்களா. அதாவது மனசாட்சி அப்படின்னு இருக்குமில்ல, அப்போ அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக உள்ளுக்குள்ள நல்லா பண்றவர்களை தான் ஃபர்ஸ்ட் வந்து வாழ்த்துவார்கள். அந்த விதத்தில் வந்த எல்லா ஃபேமிலியுமே அதை வந்து பண்ண விதத்தை பார்க்க சிறப்பாக இருக்கு. அதாவது ஒரு வன்மத்தோட செயற்படாம, ஒரு பொறாமையோட செயற்படாம, யார் யாருக்கு டிசர்விங்கோ அவங்கள ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுறது, வாழ்த்துறது, அதை பார்க்க சிறப்பாக இருக்கு. அந்த விதத்தில் அர்ச்சனா அவர்கள் அதில் முதலிடம். வர்றவங்க போறவங்க எல்லாம் அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை, அந்த வாழ்த்துக்கள், அந்த பாராட்டுக்களை தவறாம கொடுப்பது சிறப்பு, சரிங்களா. அதுல இன்று வந்து மாயாவோட அம்மா அர்ச்சனாவை தெரியாதா அப்படின்னு சொன்னதெல்லாம் சும்மா பாஷா மொமெண்ட், சரிங்களா. இந்த பாஷா பாகுபலி படங்களோட மகம் மொமெண்ட். அந்த அளவுக்கு அர்ச்சனா அப்படின்றவங்க ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி இருபத்தெட்டாவது நாள் வந்தாங்க. ஆனா டே ஒன்னுல இருக்கிறவங்க பண்ண முடியாத, எடுக்க முடியாத ரசிகர்கள் படையை அர்ச்சனா அவர்கள் இருபத்தெட்டு நாட்களுக்கு அப்புறம் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நல்ல மனசும் அவங்களுடைய திறமையும் தான் காரணம். அந்த விதத்தில் அர்ச்சனா அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் மாயாவோட சிஸ்டர் வந்தாங்க, அவங்களும் வந்து அர்ச்சனா அவர்களை வாழ்த்தினாங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு, சரிங்களா. ஓகே, அதுக்கப்புறம் தான் மாயாவோட சிஸ்டரோட பொய்கள் வந்து ஆரம்பிக்குது. யாருக்கிட்டனா மாயாவை. ஏன்னா இப்ப மாயாவை பத்தி சொல்ற உண்மைகளை எல்லாம் ஒன் ஹவர் எபிசோட்ல வராது, சரிங்களா? இப்ப விக்ரமோட அப்பாவா இருக்கட்டும், அர்ச்சனா அவருடைய அப்பாவா இருக்கட்டும், அவங்க வந்து நல்ல விடயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. மாயா இப்ப விக்ரமோட அப்பா எல்லாம் செருப்படி கொடுத்துருப்பாரு மாயாக்கு. நீங்க கமல்ஹாசன் சார்கிட்ட வேணும்னா நடிக்கலாம், ஆனா என்கிட்ட நடிக்க முடியாது, நான் டூ ஃபோர் செவன் பாக்குறேன், நீங்க யாருன்னு தெரியும், உங்களை பத்தி தெரியும்னு சொன்னதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அந்த மாயா காலில் விழுறது, ஆ எனக்கு தெரிஞ்ச இந்த வீக்ல மட்டும் மூணு நாலு தடவை காலில் விழுந்திருக்கு. அர்ச்சனா காலில் நேத்து, அர்ச்சனா அப்பா அம்மா காலில் முந்த நாள் அப்படின்னு அந்த காலில் விழுறதையே வேலையா வச்சிருக்கு. இதெல்லாம் ஒன் ஹவர்ல வராது, சரிங்களா? அப்ப இந்த மாயாவை பத்தி ஒன் ஹவர்ல ஏதாவது போடணுமே. ஆ சரி, அப்ப மாயாவோட ஃபேமிலியில இருந்து வரைக்குள்ள, மாயாவோட சகோதரி வரைக்குள்ள, ஸோ இவங்களாம் சொல்லி அனுப்பியிருப்பாங்களா, இல்லை அவங்களுக்கு தெரியாதா? வந்து என்ன பொய்கள், உருட்டுக்கள் பலவிதம், சரிங்களா? அதாவது நீ தான் ஸ்ட்ராங் பிளேயரு, ஆ நீ தான் வந்து என்ன கைண்ட் கார்ட் பர்சனு, கைண்ட்னஸ்னா என்னென்னு அந்த அம்மா கேட்பாங்க. பிரதீப்புக்கு பண்ணதை யாருமே மறக்கல, மறக்கவும் மாட்டோம், சரியா மக்களே? தெலுங்கு பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடக்கிற சம்பவங்களை பாருங்க மக்களே. அங்க வச்சு செய்யறாங்க மக்கள். ஸோ இங்க நீங்க எவ்வளோ பெரிய பாவம் பண்ணி போட்டிருக்கீங்க, நீங்க என்னடானா கைண்ட்னஸை பத்தி பேசுறீங்க. ஆ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்றாங்க என்ன அப்படின்னா, இன்னொரு இன்னொரு பொய் ஒன்று சத்தியமா தாங்க முடியல. வீக்கில் கமல்ஹாசன், அதாவது வீக்கில் உனக்கு அவ்வளோ ரோஸ்ட் கிடைச்சாலும் உன்னை வச்சு செஞ்சாலும் நீ பவுன்ஸ் பேக் ஆயிடுவாண்டு. மாயாவை எப்ப கமல்ஹாசன் திட்டியிருக்காரு? எப்ப திட்டியிருக்காரு? ஒரு காலம் திட்ட இல்லை, சரிங்களா? மாயாவை ரெண்டாவது வீக்கே மக்கள் வெளியில் அனுப்பிட்டாங்க, தகுதி இல்லை அப்படின்னு. அது கமல்ஹாசன் பிக் பாஸ் டீம் தான் காப்பாத்தி இப்போ வரைக்கும் கொண்டு வந்தது. மாயா கிட்ட திறமையும் இல்லை, அவங்களோட கேமுமே இல்லை. பிக் பாஸ் டீம், மாயாவோட உள்ளுக்குள்ள இருக்க தோழிகள், அதுக்கப்புறம் கமல்ஹாசன், இவ்வளவு பேரால தான் மாயா வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கு. மற்றும்படி ரெண்டாவது வீக்கே அந்த ஆள் அவுட்டு, சரிங்களா? ஸோ இந்த பிக் பாஸ் ஷோக்கு வரைய தகுதி இல்லாத நபர்கள்னா மூணு பேரு, மாயா, பூர்ணிமா, நிக்ஷனு. ஆனா பிக் பாஸ் டீம் உள்ளுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ செல்வாக்கோ தான் இவ்வளவு தூரம் அவங்கள கொண்டு போக வச்சிருக்கு. இன்னைக்கு மாயாவோட சகோதரி சொன்ன பொய்கள் சத்தியமா தாங்க முடியல. இந்த ஏதோ ஒரு ஃபோன் படம் இருக்குல்ல, கவுண்டமணி சாரோட படம், அந்த ஃபோனோட ஒயர் கட்டாகி ரொம்ப நாளாச்சு. கவுண்டமணி சார் வந்து பேசிக்கொண்டே இருப்பார், அந்த கொசு தொல்லை தாங்க முடியல நாராயணாண்டு வருமில்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு இந்த மாயாவோட சகோதரி வந்து பேசுகிற பொய்கள் எல்லாம். ஸ்ட்ராங் பிளேயராம், கைண்ட் ஹார்ட்டாம், ஆ உனக்கு வீக்கெண்ட் அவ்வளோ ரோஸ் கிடைச்சாலும் நீ திரும்ப பவுன்ஸ் பேக்காம், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, சரிங்களா? இப்படி ஒரு பக்கம் பொய்கள். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த ரவீனாவோட அம்மா வரல, ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மாவா, அங்கேயே எல்லாரும் மக்களும் பிடிச்சிக்கிட்டாங்க, இது அது இல்லை அப்படின்னு. சீசன் போல சிவானிக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு. அப்ப அதை வந்து மாத்துறதுக்கு சிவானியோட அம்மா போய் வந்து ஒரு ராமா ஆடுவாங்க, பாலாவை வந்து வச்சு செய்வாங்க, ஆரிக்கு இப்படி கும்பிடுவாங்க. ஆனா ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோமே, ஸோ அதே மாதிரி ஒரு ட்ராமா தான். ரவீனாக்கு இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டியை குறைக்க, ரவீனாவை டாப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போக, அப்புறம் ரவீனாவை இந்த வாரம் காப்பாற்ற நடக்கின்ற ஒரு போலியான நாடகம் தான் இந்த ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மாவும் அவங்களுடைய பிரதரா அவங்களும் வந்து அந்த கான்வர்சேஷன் எல்லாமே நாடகம் தான், சரிங்களா? அப்புறம் அந்த ரெட் கார்டு கொடுத்து என்ன ரெட் கார்டை பற்றி பேசிட்டாங்களா, அவங்கள வெளியில போங்க அப்படின்னது அது உண்மையா நடக்குது. ஆனா இதெல்லாமே ஒரு சிம்பதிக்காக, சிம்பதி ஓட்டுக்காக, அந்த நெகட்டிவிட்டியை போக்குறதுக்காக நடக்கிறபடி மக்களே, சரிங்களா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து டாப் த்ரீ முடிவு பண்ணிட்டார்கள், சரிங்களா? மக்கள் இப்ப இருக்க போட்டியாளர்களும் டாப் த்ரீ முடிவு பண்ணிட்டார்கள். அர்ச்சனா வர்சஸ் தினேஷ், இதுதான் ஃபினாலே. விசித்ரா அவர்கள் செகண்ட் ரன்னர், இதுதான் டாப் த்ரீ, சரிங்களா? அர்ச்சனா வின்னர், தினேஷ் ரன்னர், விசித்ரா அவர்கள் செகண்ட் ரன்னர். மணி அவர்கள் இந்த ரவீனா கூட சேராம இருந்தா நாலாவது இடத்துக்கு வரலாம், சரிங்களா? இப்படி வந்தாலாவது அட்லீஸ்ட் மீதி இருக்கிற நாட்களையாவது இந்த ஷோ நல்ல மாதிரி பேசப்படும். நல்ல மாதிரியா? பிரதீப்புக்கு பண்ண பாவத்தை மன்னிக்கவே முடியாது. சரி, ஏதோ ஒரு மாதிரி ஒரு முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே உண்மையான நிலவரம். அப்புறம் இந்த மாயாவோட சிஸ்டர் பேசுறதெல்லாம் கேட்டால் நமக்கு பிபி தான் வரும். அவ்வளோ பொய், கை காற்று கைன் காட்டு, ஸ்ட்ராங் பிளேயரு, வீக்கெண்ட் உனக்கு தான் திட்டு விழுவன்னு பச்சை பச்சை பொய்கள். அதனால இக்னோர் பண்ணிடுங்க, சரிங்களா? ஒன் ஹவர் எபிசோட்ல இதைத்தான் மெயினாக போடுவான். ஒன் ஹவர் எபிசோட் பார்க்காம விட்டுருங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வாரம் வந்து விசித்ரா எவிக்ட் ஆவாங்க, அப்புறம் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு அப்டேட் கிடைக்கல, கிடைச்சதுன்னா நான் அதை பற்றி பேசுகிறேன், சரிங்களா? நன்றி.